காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில கடந்த சில நாட்களாக நாம் தானம் குறித்து சிந்தித்து வருகிறோம். பெரியவர் வாயிலாக சிந்தித்து வருகிறோம். எத்தனை வகை தானங்கள், அந்த தானங்களால் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற பயன், அது எப்படி அவனை பிறவி கடலிலே இருந்து கரை சேர்க்கிறது அப்படிங்கிறது எல்லாமோ நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே 7 தானங்களை பார்த்தோம். அந்த 7 தானங்களிலே மிகச்சிறந்த தானமாக கருதப்படும் அன்னதானத்தை பற்றியும் நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து சொர்ண தானம் மற்றும் ஏனைய தானங்கள், அந்த தானங்களால் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற புண்ணியங்கள், நன்மைகள், இவைகளையும் நாம் காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த அன்னதானத்தை ஒட்டி காஞ்சிபுரத்தை மையமாக வைத்து ஒரு அருமையான செய்தி ஒன்று உண்டு. அந்த செய்தியை கூட மகா பெரியவர் அவர்கள் தன்னுடைய தெய்வத்தின் குரலிலே பதிவு செய்திருக்கிறார். அதாவது, இன்றைக்கு சென்னையை நாம் தலைநகராக கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மிக பெரு நகரங்கள் என்று கேட்கும் பட்சத்தில் சென்னையை சொல்லுவோம், அடுத்து மதுரையை சொல்லுவோம், அதற்கு அடுத்து கோயம்புத்தூர், சேலம் என்று நாம் இந்த ஊர்களைத்தான் சொல்லுவோம். காஞ்சிபுரத்தை கோவில் நகரமாக நாம் கருதிய போதும் ஒரு பெருநகரமாக நாம் இன்றைக்கு அதை சிந்திப்பதில்லை. ஆனால் அந்த நாளில் இந்த பாரத தேசத்தினுடைய 7 பெரு நகரங்களில் ஒன்றாக காஞ்சி விளங்கியது. தென்பகுதியில மிக பெரு நகரம் எது அப்படின்னு சொன்னா காஞ்சிபுரம் தான். இந்த காஞ்சிபுரத்தில் பல்கலைக்கழகங்கள் இருந்தது. இந்த காஞ்சிபுரத்திற்கு இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன என்று சொன்னால், ஆதிசங்கரர் காட்டிய 6 வழி தடங்கள் இருக்கிறதே, வைணவம், சைவம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்தம், சௌரம் என்று 6 வழி தடங்கள் இருக்கிறதே. இந்த 6 வழி தடங்களுக்கான ஸ்தலங்கள், கோவில்களும் காஞ்சிபுரத்திலே இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதையும் கடந்து பௌத்த சமண சமய ஸ்தலங்களும் இங்கே பிரசித்தி. பல்லவராஜா, பல்லவ மன்னன் இந்த தொண்டை மண்டலத்தினுடைய தலைநகராக அவன் காஞ்சிபுரத்தை ஆண்டான். அவனுடைய ஆட்சியினுடைய சிறப்புக்கு மகாபலிபுரம் நமக்கெல்லாம் இன்றைக்கும் ஒரு பெரிய சாட்சி.
அவன் தொடக்கத்திலே சமணனாக இருந்தான், பின்னாளிலே அவன் சைவத்திற்கு மாறினான் என்று வரலாற்றிலே பல செய்திகள் காணப்படுகின்றன. அதிலே காஞ்சியிலே காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் நீங்கள் எங்கே போனாலும் எப்படி கும்பகோணத்திலே தடுக்கி விழுந்தால் ஆலயமோ அது போல காஞ்சிபுரத்திலேயும் நீங்கள் எங்கேயெல்லாம் செல்லுகின்றீர்களோ அங்கெல்லாம் ஒரு ஆலயத்தை பார்க்கலாம். அதிலே சைவம் என்று சொன்னால் ஏகம்பம், சாக்தம் என்று சொன்னால் காமாட்சி, வைணவம் என்று சொன்னால் வரதராஜ பெருமாள், கௌமாரம் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய கந்தக்கோட்டம் முருகன் கோவில், அதே போல காணாபத்தியத்திற்கு அங்கு இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையார் என்று வரிசையாக அங்கே ஆலயங்கள். இதில் ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், நடுநாயகமாக காமாட்சி அம்மையினுடைய ஆலயம் விளங்குகிறது. ஒரு நேர்கோட்டிலே இந்த பக்கத்திலே ஏகம்பமும் இந்த பக்கத்திலே முருகன் கோயிலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. மிக சரியான தொலைவிலே மற்ற ஆலயங்கள் இருக்கின்றன. சக்திதான் அனைத்திற்கும் இந்த உலகத்திலே தேவைப்படுகின்ற ஒன்று என்று மையமாக இருந்து சகல ஆலயங்களுக்கும் சக்தியை தருபவளாக அங்கே காமாட்சி கோயில் கொண்டிருக்கிறாள் என்று அந்த ஊரில் இருக்கின்ற கோவில் அமைப்பை வைத்து நமக்கு பதில் சொல்லுவார்கள். பெரியவரும் இந்த கருத்தை வலியுறுத்துகிறார். நடுநாயகமாக காமாட்சி கோவில் கொண்டு விளங்குகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமாட்சி அம்மன் கோவிலை தொட்டு சுவாரஸ்யமாக ஒரு தகவல் உண்டு. இந்த காமாட்சிக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. அந்த பெயர் என்ன தெரியுமா? அன்னபூரணி அப்படிங்கிறார். காஞ்சி காமாட்சி கூட அன்னபூரணியாகவும் விளங்குபவளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னபூரணி யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அது என்னன்னா, காத்தியாயினி அப்படின்னு சொல்லிட்டு, காத்தியாயினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகரிஷி, அந்த மகரிஷியினுடைய மகள் தான் காத்தியாயினி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முக்கியமான தகவலை சொல்லுகிறார். நாமெல்லாம் இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒரு பாவம் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு ஹிந்துவும் கட்டாயம் சென்று வர வேண்டிய ஒரு ஸ்தலமாக நாம் கருதி கொண்டிருப்பது காசி மாநகரை. அந்த காசி இருக்கிறதே, அந்த காசி எல்லோருடைய பாவத்தையும் போக்குகின்ற காசியிலே ஒரு முறை மிகப்பெரிய பஞ்சம் வந்ததாம். காசி போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு பஞ்சம் வரக்கூடாது. அது அப்படி வந்தா அது என்ன அர்த்தம் தெரியுமா? அது என்ன ஆகும் தெரியுமா? ஒரு பஞ்சு குடோன் இருக்கு, அந்த பஞ்சு குடோன்ல தீ பிடிச்சா என்னத்துக்கு ஆகும்? சாம்பல் கூட மிஞ்சாது, எரிந்து சாம்பல் ஆகிவிடும். அது போல காசியில மட்டும் பஞ்சம் வந்ததுன்னு சொன்னா, ஏன்னா நிறைய பாவங்கள் அங்கே இறக்குமதி செய்யப்பட்டு அந்த கங்கை அதை எடுத்துக்கொண்டு செல்லுகிறது.
எல்லோரும் தான் ஒரு பாவி, என் பாவம் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையோடு தான் அந்த மண்ணுக்கு வருகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில அங்கே பஞ்சம் வந்து விட்டது என்று சொன்னால், பஞ்சம் வந்திட பத்தும் பறந்து போகும், பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது அல்லவா? அதனால பசிக்காக அங்கே இருக்கிறவர்கள் பாவம் செய்ய தொடங்குவார்கள். அதாவது பாவம் போக்குவதற்காக உள்ள பூமியில பாவம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அதனால அதில் பாவம் செய்தால், அந்த ஊரில் பாவம் செய்தால் மற்ற ஊரில் செய்வதை விட அது ஒரு மிகப்பெரிய தோஷமாக மாறிவிடும். எனவே அந்த மாதிரி பஞ்சம் அந்த சந்தர்ப்பத்துல இந்த காத்தியாயனர் அவருடைய மகளான காத்தியாயினி இருக்காளே, அவ என்ன பண்ணாளாம், அன்னபூரணியாக தன்னை வரித்து கொண்டு காசியிலே ஒரு மடத்தை நிறுவி வற்றாத அன்னத்தை உண்டாக்கி வருகின்ற போகின்றவர்களுக்கெல்லாம் அவள் அன்னத்தை வாரி வாரி இறைத்தாளாம். அதாவது காத்தியாயினி கிட்ட போனா போறோம், நம்ம பசியை அவள் எப்பாடு பட்டாவது தீர்த்து விடுவாள் அப்படின்னு சொல்லிட்டு காசி நகரம் முழுக்க பரவி அந்த பஞ்சம் இருக்கிறதே, அந்த பஞ்சம் தலை தூக்கி பெரிதாக பாதிக்காத அளவிற்கு காத்தியாயினி அந்த இடத்திலே அன்னபூரணியாக மாறி அவள் அதை செய்தாளாம். அதனால அந்த காத்தியாயினி இருக்கிறாளே, அவள் அன்னபூரணியாகவே அங்கே கோவில் கொண்டு விட்டாள். அப்படிப்பட்ட அந்த அன்னபூரணி தான் நம்முடைய காஞ்சிபுரத்திலே காமாட்சியை, ஆனால் சன்னதி வாசல்ல அவதான் இவள் அப்படின்னு நாம் உணரணுங்கிறதுக்காகவே அன்னபூரணிக்கும் அங்கே ஒரு விக்கிரகம் இருக்கிறது, ஒரு சன்னதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காஞ்சிக்கு இன்னும் இருக்கிற சிறப்பை சொல்றார். காஞ்சியில்தான் மணிமேகலை, அதாவது இளங்கோவடிகள் இயற்றிய மணிமேகலை சிலப்பதிகாரம் இருக்கிறது. அதுல வருகிற சிலப்பதிகாரத்துல அமுத சுரபியோடு வந்து அவள் பசியாற்றினாள். கோவலனுடைய மகளாக கருதப்படும் மணிமேகலை அவள் வந்து துறவு பூண்ட நிலையில அவள் கையில ஒரு அமுத சுரபியை எடுத்துக்கொண்டு அவள் வந்து காஞ்சியிலே தங்கி அவள் பசியாற்றினாள். காஞ்சிபுரம் அதனால பசியற்ற ஊர், பசி என்று வருகின்றவர்களுக்கு அன்னமிடுகின்ற ஊர். ஒரு பக்கம் காமாட்சி, இன்னொரு பக்கம் மணியாட்டினாள். காஞ்சி என்பதும் மணிமேகலை என்பதும் ஒன்றே. மணிமேகலை அப்படின்னு சொன்னா மணி கட்டின ஒட்டியானம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இப்படிப்பட்ட பேரு. அதனால காசியை போலவே காஞ்சியிலும் அன்னதானம் சிறந்து விளங்கியது. இதுக்கு இன்னொரு சாட்சியை சொல்றார். காஞ்சியில ஓணகாந்தன் தளி என்று சொல்லக்கூடிய ஒரு கோவில். அதுக்கு எதனால் அந்த பேர் வந்ததுன்னு சொன்னா, ஓணன் காந்தன் அப்படின்னு இரு அசுரர்கள் வழிபட்ட கோவில் அது. இங்கே பிட்சாடனருக்கு ஒரு சன்னதி. பிட்சாடனர்னு சொன்னா சிவபெருமானுடைய பல அம்சங்களிலே ஒன்று. சிவபெருமான் பிச்சாண்டியாகி கையில் திருவோடு ஏந்தி பிட்சை எடுத்து திரிந்த ஒரு கட்டம் சிவபுராணத்திலே காணப்படுகிறது.
அந்த கோலத்திற்கு பிட்சாடன கோலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த பிட்சாடனருக்கான சன்னதி இந்த ஓணகாந்தன் தளி இருக்கிறதே இவர்களுக்கான ஆலயத்திலே இருக்கிறது. இந்த கோவிலுக்கு நால்வர் பெருமக்களில் ஒருவரான சுந்தரர் இருக்கிறார் அல்லவா, அவர் வர்றார். வந்துட்டு கையில பிச்சை பாத்திரத்தோடு இருக்கக்கூடிய பிக்ஷாடனரை பார்த்து அவர் என்ன சொல்றார் தெரியுமா? நீ காஞ்சிபுரத்துல வந்தா கையில் பிச்சை பாத்திரத்தோடு நிற்க வேண்டும், எதற்கப்பா உனக்கு இந்த கோலம், இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எதற்கு பிச்சை எடுக்கிறீர்? இந்த கச்சுமூதலில் அம்பாள் அன்னபூரணியாக இருக்கா, அவ கையால் வாங்கி சாப்பிட்டா வயிறு மட்டுமல்ல உயிரும் நிறையுமே, அப்படிப்பட்ட இடத்திலே நீ இப்படி பிச்சை எடுத்துக்கொண்டு ஒரு சன்னதியில் அமர்ந்திருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல, அதாவது இது ஒரு வகையான உயர்வு நவிற்சி. காமாட்சியம்மனுடைய பெருமை, அன்னபூரணியினுடைய பெருமை விளங்க சொல்லுவதற்காக அந்த சன்னதியை பயன்படுத்தி சுந்தரர் பாடியிருக்கிறார். அதை இந்த இடத்திலே பெரியவர் ஞாபகப்படுத்துகிறார். இப்படி அன்னம் அப்படிங்கிறத தொட்டு அன்னபூரணி, அன்னபூரணி அப்படிங்கிறத தொட்டு காசி, காசியிலிருந்து காஞ்சிக்கு எப்படி அன்னபூரணி வந்தாள், அந்த அன்னபூரணி யார் அப்படின்னு சொல்லி அதை தொட்டு ஓணகாந்தன் தளி, ஓணன் காந்தன் என்கின்ற இரு அசுரர்களால் கட்டப்பட்ட கோவில், அவர்கள் பெயராலேயே ஓணகாந்தன் தளி என்று அழைக்கப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய பிட்சாடனர் சன்னதி என்று காஞ்சி மாநகரையும் நமக்கு பெரிய அளவிலே அறிமுகம் செய்கிறார் பெரியவர். இனி அந்த தானம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதை தொட்டு தொடருவேன். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.